பெண்ணுக்கு போராடி மாண்டவர்கள் உண்டு. ஆனால் உலகத்திலே மொழிக்கு போராடி மாண்டே ஒரே இனம் தமிழினம். மற்றவர்களுக்கு மொழி பேசும் பொருள், ஆனால் தமிழுக்கு எங்கள் மொழி உயிர் மொழி. இங்கு ஜாதிகள் என்றும் ஒன்றுமில்லை. கொடுப்பவர்களே உயர்ந்த ஜாதி, கொடுக்காதவர்கள் கீழ் ஜாதி. கேட்ட பிறகும் கொடுக்காதவர்கள் கீழும் கீழ் ஜாதி என்று ஔவையார் சொன்னார். இது உங்களுக்கு பொருந்தும் என்று நீங்களும் இதை கேட்க, நாங்களும் கேட்கின்றோம். நீங்களும் கொடுக்கவில்லை, இது கொஞ்சம் பொருந்தும் தான் என்று நினைக்கின்றேன். ரயில்வே அமைச்சகத்திற்கான 2005-26 மாநிலங்களுக்கான கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் பொறுப்பான என்று நான் பேசுகின்றேன். இந்திய ரயில்வே வெறும் போக்குவரத்து முறை மட்டுமல்ல, நமது நாட்டின் உயிர்நாடி. ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு கிராமத்தையும் ஒவ்வொரு பொருளாதார மையத்தையும் இணைத்து இது தினமும் 2.4 கோடி அதிகமான பயணிகளை நம்பிக்கை மற்றும் விருப்பங்களை சுமந்து செல்கின்றது. ஆனால் இந்த சிறந்த நிறுவனத்தை நிர்வகிப்பதில் பெரும் பொறுப்பினை இந்த அரசாங்கம் தவறவிட்டு விட்டது. ஒரு பட்ஜெட் அல்ல, இது ஒரு துரோகம். ரயில்வே இயக்க வைக்க இரவும் பகலும் உழைக்கும் தொழிலாளருக்கு இது ஒரு துரோகம். அடிப்படை ரயில்வே வசதிகளுக்காக போராடும் மக்களுக்கு இது ஒரு துரோகம். போராடும் மக்களுக்கு ஒரு துரோகம். இந்த ஆண்டுதோறும் ரயில்வே வருவாயில் 18,000 கோடி பங்களிக்கும். ஆனால் வெறும் 6,226 கோடி ஒதுக்கீட்டை பெறும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு இது ஒரு துரோகம்.